அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். யுக முடிவு நேரம் எனும் நிகழ்ச்சி கண்மூடி திறப்பது போல் அல்லது அதைவிட குறைவான நேரத்தில் நடந்துவிடும். திருக்குர்ஆன் அந்நஹ்ல் 16வது அத்தியாயம் 77வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு மரணம் எப்பொழுது வரும் என்பதை நாம் அறிய முடியாது என்பது எந்த அளவிற்கு உண்மையோ, அதுபோன்று இந்த உலகம் அழிக்கப்படும் நேரம் என்பது எப்பொழுது என்பதை அல்லாஹுவை தவிர வேறு எவரும் அறிய முடியாது. ஒன்று மரணத்தின் மூலமாக அல்லது யுக முடிவு நேரம் ஏற்படுவதின் மூலமாக நமக்கு அழிவு வந்துவிடும். அதற்குள் அல்லாஹ் கொடுத்த இந்த அவகாசத்தை நல்ல விதமாக பயன்படுத்தி நம்மால் இயன்ற நற்செயல்களை செய்து மறுமைக்கான முன்னேற்பாட்டை செய்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாகவே இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.